கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கண்டக சனியா இருக்காரு. அது ஒரு பெரிய இம்பாக்ட் இல்லை, அவர் காசு பணத்தை கெடுக்க மாட்டார். குரு பகவான் என்ன பாவத்தில் வந்து உட்கார்றாரு அப்படின்னா 10ஆம் பாவம் மிதுனம் உங்களுக்கு 10ல் வந்து உட்கார்றாரு. 10ல் வந்து உட்கார்ற குருவை என்ன சொல்லுவாங்க, இந்த தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்றதுனால நிறைய நல்லது செய்வார். என்ன கொஞ்சம் நேர்மை, நியாயம், தர்மம் இதெல்லாம் நம்ம பார்த்து செய்வோம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னி வந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்னா சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால எப்பயுமே இந்த மாதிரி அசுப பாவங்களை சுபர்கள் பார்க்கும்போது அந்த அசுப பாவத்துல இருந்து வந்த நெகட்டிவிட்டி எல்லாம் காணாம போயிடும் அப்படின்னு அர்த்தம். பெருசா பேசி பகச்சிக்கக்கூடிய ராசி கன்னி கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்கு மறைமுக எதிரிகள் இருக்காங்க, நம்மளோட வளர்ச்சியை பார்த்து பிடிக்காம நம்மளுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் காணாம போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த குரு பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கன்னி ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கண்டக சனியாக இருக்காரு. அது ஒரு பெரிய இம்பாக்ட் இல்லை, அவர் காசு பணத்தை கெடுக்க மாட்டார். குரு பகவான் என்ன பாவத்தில் வந்து உட்கார்றாரு அப்படின்னா 10ஆம் பாவம் மிதுனம் உங்களுக்கு 10ல் வந்து உட்கார்றாரு. 10ல் வந்து உட்கார்ற குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொழில் குரு, அவருக்கு பேரே தொழில் குரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தொழில் குரு அப்படின்னா என்ன பண்ணுவார்? ஆப்வியஸ்லி தொழிலில் அவர் எதையோ ஒன்று செய்ய போறாரு. என்ன செய்ய போறாரு? நல்லது செய்ய போறாரா, கெட்டது செய்ய போறாரா? நிறைய நல்லது செய்ய போறார், கவலையே படாதீங்க. கன்னிராசி அன்பர்கள், நீங்கள் சுய தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த சுய தொழிலில் வந்து பாருங்க, கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். எப்படி முன்னேற்றம் வரும்? நான் இவ்வளோ நாளாக தொழில் செய்கிறேங்க, அது வந்து பெருசாக ஓடலைங்க, இருந்தாலும் கௌரவத்துக்காக அதை செஞ்சுட்டு இருக்கேன், வேற வழி இல்லாமல் அதை செஞ்சுட்டு இருக்கேன், வேற தொழில் தெரியல செஞ்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் நிறைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பீங்க பார்த்தீங்களா? இவங்களுக்குலாம் வந்து பாருங்க, தொழிலில் கண்டிப்பாக ஒரு மேன்மை முன்னேற்றம். ஒன்று, அதே தொழிலை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணலாம். இல்லை அந்த தொழிலை விட்டுட்டு சட்டுன்னு ஒரு நல்ல சூப்பர் டூப்பராக இருக்க தொழிலில் நீங்கள் மாறலாம். ஆக மொத்தம் தொழிலில் ஒரு மேன்மை முன்னேற்றம், எது உங்களுக்கு தொழில் ஃபேவராக வருமோ அதை அந்த ஒரு தொழிலை குரு பகவான் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாரு, நீங்கள் செய்வீங்க. இல்லைங்க ஆல்ரெடி நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்குது, அது இன்னும் வந்து பாருங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு ஹைஃபை லெவலுக்கு போகிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார்றதுனால நிறைய நல்லது செய்வார். என்ன கொஞ்சம் நேர்மை, நியாயம், தர்மம் இதெல்லாம் நம்ம பார்த்து செய்வோம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னி வந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்னா இந்த புதன் வந்து உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால கன்னி இயற்கையாகவே வந்து பாருங்க பெருசாக பேச மாட்டாங்க. வெரி குட் அப்சர்வர்ஸ். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ரொம்ப தெளிவாக செய்வாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சாலிடாக நம்பக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் தான். பொதுவாகவே இந்த ஜோதிடத்துலேயே ஒரு விஷயம் உண்டுங்க. நம்ம சுய ஜாதகத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் ஸ்தானம் சுபஸ்தானத்தில் வந்து சுபர்கள் இருக்கிறத விட அசுபர்கள் இருக்கிறது நல்லது அப்படிம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தொழில் ஸ்தானத்தில் வந்து பாருங்க ஒரு சுபர் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குரு இருக்காரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் இருக்காரு, இப்படி சுபர்கள் இருக்காரு அப்படின்னும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நேர்மை, நியாயம், தர்மம், லொட்டு லொசுக்கு இதெல்லாம் பார்த்து வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கம்பாங்க. இதே வந்து சனி இருக்காரு, ராகு இருக்காருன்னா, ஏன் எனக்கு நேர்மை வேணாம், நியாயம் வேணாம், தர்மம் வேணாம், அடிச்சு பிடிச்சி நான் எப்படின்னா சம்பாதிக்கணும் அப்படின்னு சம்பாரிச்சிடுவாங்க அப்படிம்பாங்க. பட் என்ன அப்படின்னா, அடிச்சு பிடிச்சி சம்பாரிச்சாலும் பின்னாடி சனி ஃபேவரா இல்லை அப்படின் போது வச்சு செய்வார். அப்போ நேர்மையாக நம்ம சம்பாதிக்கிறது நல்லது இல்லைங்களா? இப்போ இங்கே சுபர் வந்து உட்கார்றாரு. அப்போ வந்து நீங்கள் நல்ல தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட் எல்லாமே இருக்கும். பட் ஹானஸ்டி அப்படின்றதுல நீங்கள் சம்பாதிப்பீங்க அப்படின்றதுக்கு நான் எக்ஸாம்பிளுக்காக அந்த விஷயம் சொன்னேன். சரிங்களா? சரி, இவர் தொழில் குருவாக இருந்து இவரோட பார்வை வந்து பாருங்க, ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு. கன்னிராசி அன்பர்கள் உங்களோட சொல்வாக்கு அதிகமாகும், செல்வாக்கு அதிகமாகும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், தீரா துயரங்கள், வெளியே சொல்ல முடியாத நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு கன்னிக்கு கொஞ்ச நாளாவே. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வெளியே தெரியாமே சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளோட வசதியும் வாய்ப்பும் தனப்பிராப்தி அப்படின்றது அதிகமாகும், வசதியும் வாய்ப்பும் அதிகமாகும். சரிங்களா? உங்களோட வாக்கு ஆல்ரெடி பெருசாக பேச மாட்டீங்க, பேசினா கரெக்டாக பேசுவாங்க. சொல்வாக்குக்கு செல்வாக்கு அப்படின்றது உண்டு தான். பேசினா கரெக்டாக பேசினா அவரோட பேச்சுக்கு மரியாதை அப்படின்றது எப்பயுமே கன்னிக்கு உண்டு. அந்த மரியாதை தொடரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாகும். அதுக்கடுத்து வந்து பாருங்க, நாலாம் பாவம் சுக தாயார் சன். உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் வந்து சாலிடாக அதிகமாகுங்க, கவலையப்பட வேண்டாம். அம்மானோட ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அம்மானோட ஒரு மாரல் சப்போர்ட், ஃபிசிக்கல் சப்போர்ட் நல்லா கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ருண ரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால எப்பயுமே இந்த மாதிரி அசுப பாவங்களை சுபர்கள் பார்க்கும்போது அந்த அசுப பாவத்திலிருந்து வந்த நெகட்டிவிட்டி எல்லாம் காணாம போயிடும் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கு, ரொம்ப நாளாக கடன் இருக்குங்க, பெருசாக என்னால் வந்து தீர்க்கவே முடியல அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை காணாம போகும். பெருமளவு கடனை அடைச்சிடுவீங்க. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்க. எனக்கு வந்து சுய ஜாதகத்தில் புதன் பெருசாக ஃபேவராக இல்லை, எனக்கு நரம்பு இஷ்யூஸ் இருக்குது. எனக்கு சுய ஜாதகத்தில் சனி பெருசாக ஃபேவராக இல்லை, எனக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி எனக்கு சுய ஜாதகத்தில் சூரியன் பெருசாக ஃபேவராக இல்லை, தலைவலி வருது, கண்ணு வலி வருது, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல என்ன நோய் வரணும் அப்படின்றது கூட கிரகங்கள் முடிவு பண்ணுதுங்க. புரியுதுங்களா? நம்ம முடிவு பண்ணுறதுல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ரொம்ப ஒபீஸாக இருக்கேன், என் சுய ஜாதகத்தை சந்திரனை பார்க்கணும், அதே மாதிரி சுக்கிரனை பார்க்கணும். நான் வந்து பாருங்க நிறைய விஷயத்த என்னோட சுய ஜாதகத்தை பார்த்து நான் முடிவு பண்ணிக்கலாம். எனக்கு இளநரை இருக்குது, எனக்கு சூரியனும் சனியும் அவங்களோட பொசிஷன் நான் பார்க்கணும், இதெல்லாம் காரணம். அப்போ என்னோட சுய ஜாதகத்தில் இந்த மாதிரி நோய் வரணும் அப்படின்னா கூட கிரகங்கள் தான் நான் முன்னமே சொன்ன மாதிரி முடிவு பண்றாங்க, கிரகங்கள் தான் தீர்மானிக்கிறாங்க. அப்ப இந்த குரு பகவான் ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால நான் கிரகங்கள்னால உற்பத்தி பண்ணப்பட்ட நோய்கள் அப்படின்றது குருவனோட பார்வையினால ஓவர் கம் ஆகும். இது சுய ஜாதகத்திலே கூட வந்து பாருங்க, ஒரு ருணரோக சத்ருஸ்தானத்துல ஒரு பெரிய ஒரு அசுபன் இருக்கான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சனியும் இருக்கான் ராகுவும் இருக்கான். அவனுக்கு குருனோட பார்வை இருக்கு அப்படின்னா அவனுங்க ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய காம்ப்ளிகேட்டடான நோயை வந்து ஓவர் கம் பண்ணிக்கலாம், வைத்தியம் பண்ணி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். குருனோட பார்வை இல்லைன்னா படுக்க வச்சிடுவான், புரியுதுங்களா? நம்மளை முடக்கி வச்சிடுவான். அந்த தசை வருது, அந்த தசை வரும்போது நம்மளை முடக்க பார்ப்பான், புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. சரி, இப்போ எல்லாம் சேர்த்து குருனோட பார்வை ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு நோய் அப்படின்றது குணமாகக்கூடிய நோய் அந்த குணம் ஆயிடும். இன்க்யூரபிள் டிசார்டராக இருந்தாலும் அதில் ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது வரும். இப்போ ஒரு சிலருக்கு குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்குது, குணம் ஆயிடுமா அப்படின்னு கேட்டால் அது இர்ரிவர்சபிள் டேமேஜ் டு நெஃப்ரான்ஸ். நம்மளோட கிட்னி வந்து பாருங்க, நார்மல்சி கிட்னினோட ஃபில்டரிங் யூனிட்ஸ் நெஃப்ரான்னு சொல்லுவாங்க. அந்த நெஃப்ரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுசும் செயலிழந்து போயிடும். அதை திருப்பி நார்மல்சி கொண்டு வந்துட முடியுமா? அதில் ஸ்டேஜஸ் இருக்குது. Up to certain stage normalcy கொண்டு வர முடியும். ஒரு சில ஸ்டேஜ் நார்மல்சி கொண்டு வரவே முடியாது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நார்மல்சி கொண்டு வரவே முடியாத ஸ்டேஜில் இருக்குது, டயாலிசிஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்கள ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது குரு பகவான் கொண்டு வந்துருவார். புரியுதுங்களா? வெறுமனே நம்ம சொல்கிறத விட உங்களோட ஜாதகத்தில் உங்களோட உடல் ரீதியான உபாதைகள் எப்படி இருக்குது அதை பொறுத்து நம்ம பெட்டர்மெண்ட் அப்படின்றத கொண்டு வரலாம். இதுக்கும் மேலே மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜினே ஒன்று இருக்குங்க. என்ன கிரகத்துக்கு இந்த கிரகம் இருக்குன்னா என்னென்ன நோய்கள் இருக்கும், அந்த கிரகத்தை எப்படி பசிஃபை பண்ணும், அந்த நோயிலேருந்து பெருமளவு நம்ம வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு இப்படின்றதும் இருக்க தான் செய்யுது. புரியுதுங்களா? ஸோ எல்லாத்துக்கும் மேலே ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நான் சொன்ன மாதிரி நோய், எதிராளிகள், கடன், எதிராளிகளும் இல்லாமல் போயிடுவாங்க. கன்னி பெருசாக எதிராளிகள் கிடையாது. ஏன்னா பெருசாக பேசி பகச்சிக்கக்கூடிய ராசி கன்னி கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்கு மறைமுக எதிரிகள் இருக்காங்க. நம்மளோட வளர்ச்சியை பார்த்து பிடிக்காம நம்மளுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் காணாமல் போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கன்னி ஆல்ரெடி நல்லா தாங்க இருக்குது. இந்த குரு பகவான் தொழில் குருவாக இருந்து தொழிலில் அபரிவிதமான ஒரு முன்னேற்றம், மேன்மை அப்படின்றதை ஏற்படுத்த போறார் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் நம்ம வழிபாடு அப்படின்னு ஏதாவது பண்ணிக்கணும். உங்களுக்கு சனி கண்டக சனியாக இருக்கிறதுனால ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியினோட வழிபாடு அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்கும். எதுக்கு எப்படி அப்படின்னா ராமனை நம்ம யாரெல்லாம் வந்து கும்பிட்றோமோ அங்கே அனுமன் இருப்பான். யாரெல்லாம் ராமனை கும்பிட்றாங்களோ, ராமா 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 ராமான்றாங்களோ அங்கே வந்து பாருங்க, எந்த இடத்துல ராமநாமம் ஜபிக்கப்படுதோ ஹனுமன் வந்து உட்காருவான். எங்கெல்லாம் ஹனுமன் இருக்கானோ அங்கெல்லாம் சனி ஒன்றும் கெடுதல் பண்ண மாட்டான், ராகு கேது எந்த கிரகமும் கெடுதல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியினோட வழிபாடு உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நாங்களும் கன்னிங்க, எங்கள் லைஃப்பில் வந்து சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும். தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இப்போ நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி உடல்நல உபாதைகள் இருக்கலாம், தொழிலில் மேன்மை இல்லாமல் இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கலாம், இல்லை நானே கன்னிங்க எனக்கே திருமணம் ஆகலை, சுய ஜாதகத்தில் கிரகம் சரியில்லை, படுத்த படுக்கையான உடல் உபாதையில் இருக்கான், வீட்டில் வந்து எனக்கு தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பூமி யோகம் இல்லைன்னு சொல்கிறாங்க, இப்படி நிறைய காம்ப்ளிகேஷன் செய்வினை இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைகளுக்கும் சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கு பரிகாரம், பூஜை முறைகள் எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுக்குறோங்க. அது வந்து பாருங்கள், ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறோம். அந்த மாதிரி கிளாஸஸில் எங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து நாங்கள் வந்து என்ன வழிபாடு செய்யலாம், அதில் தீர்வு எப்படி, இது எந்த கடவுளை நாங்கள் கும்பிடணும், எந்த கோயிலுக்கு போகணும், வீட்டில் பூஜை செய்யணும், எப்படி செய்யணும், இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கே சொல்லி கொடுக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக நீங்கள் வந்து பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்களோட வாய்ஸ் நோட் அனுப்புங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கிளாஸில் சேர்ந்து பயன்பெறலாம். ஆக கன்னி எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. வாழ்த்துக்கள்.